அமீரகத்தில் ஈத் பெருநாளை முன்னிட்டு நீண்ட நாட்கள் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளதால் ஏப்ரல் இரண்டு முதல் ஏப்ரல் பதினைந்து வரை துபாய் விமான நிலையமானது அதிக அளவில் பயணிகளின் போக்குவரத்தை சந்திக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த நாட்களில் பயணிகளின் எண்ணிக்கை மூன்று புள்ளி ஆறு மில்லியனை எட்டும் என மதிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் இந்த வருடம் ஈத் பெருநாள் விடுமுறையுடன் பள்ளி மாணவர்களுக்கு வசந்தகால விடுமுறையும் சேர்ந்து வருவதால் விடுமுறையை அனுபவிக்க தாய்நாட்டிற்கு செல்பவர்கள், துபாய்க்கு வருபவர்கள் என ஏராளமானவர்கள் துபாய் சர்வதேச விமான நிலையத்தை பயன்படுத்த உள்ளதாக கூறியுள்ளார்கள். ஆகவே இந்த விடுமுறை காலத்தில் விமான நிலையத்தின் தினசரி போக்குவரத்து சராசரியாக இரண்டு லட்சத்தி ஐம்பத்தெட்டாயிரம் பயணிகளுக்கு அதிகமாக இருக்கும் என்றும், மேலும் வார இறுதி நாட்களில் மிகவும் பரபரப்பாக இருக்கும் என கூறப்படுகிறது. குறிப்பாக ஏப்ரல் பதிமூன்று சனிக்கிழமை மொத்த பயணிகளின் எண்ணிக்கை சுமார் இரண்டு லட்சத்தி தொண்ணூத்தி ரெண்டாயிரத்தை தொடும் என எதிர்பார்க்கப்படுவதால் அன்றைய தினம் மிகவும் பிஸியான நாளாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இவ்வாறு விடுமுறை காலத்தில் விமான நிலையத்தில் ஏற்படும் கூட்ட நெரிசலை தவிர்க்கவும் பயணிகள் தங்கள் பயணத்தை சீராக தொடங்கவும் துபாய் சர்வதேச விமான நிலையம் வரும் பயணிகளுக்கு முன்னறிவிப்புகள் வழங்கப்பட்டுள்ளது. எமிரேட் விமானத்தில் பயணிக்கும் பயணிகள் விமான நிறுவனத்தின் கன்வீனியன்ட் ஹோம் செக்-இன், சுய செக்-இன் வசதிகள் மற்றும் சிட்டி செக்-இன் விருப்பங்கள் உள்ளிட்டவற்றை பயன்படுத்திக் கொள்ளலாம். ஃப்ளை துபாய் பயணிகள் புறப்படுவதற்கு குறைந்தது நான்கு மணி நேரத்திற்கு முன்னதாக விமான நிலையத்திற்கு வர வேண்டும். மற்ற விமானங்களில் பயணிப்பவர்கள் புறப்படும் நேரத்திற்கு மூன்று மணி நேரத்திற்கு முன்னதாக துபாய் சர்வதேச விமான நிலையத்திற்கு வர முயற்சிக்க வேண்டும் என அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். பனிரெண்டு வயதிற்கு மேற்பட்ட குழந்தைகளை கொண்ட குடும்பங்கள் ஸ்மார்ட் கேட்களை பயன்படுத்தி பாஸ்போர்ட் கட்டுப்பாட்டு செயல்முறையை விரைவாகவும் எளிதாகவும் முடிக்கலாம். இவை தவிர உங்கள் லக்கேஜுகளை வீட்டிலே முன்கூட்டியே எடை போடவும், ஆவணங்களை முன்கூட்டியே ஒழுங்கமைக்கவும் மற்றும் தாமதங்களை குறைக்க பாதுகாப்பு சோதனைகளுக்கு தயாராகலாம். சாலைகளில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டால் டெர்மினல் ஒன்று மற்றும் டெர்மினல் மூன்றுக்கு இடையில் விமான நிலையத்திற்கு செல்வதற்கும் வருவதற்கும் துபாய் மெட்ரோவை பயன்படுத்தலாம். டெர்மினல் ஒன்று மற்றும் டெர்மினல் மூன்று ஆகிய இரண்டிலும் உள்ள அரைவல் பகுதியின் முன்பகுதிகளுக்கு பொது போக்குவரத்து மற்றும் அங்கீகரிக்கப்பட்ட விமான நிலைய வாகனங்களுக்கு மட்டுமே அனுமதி வழங்கப்படும். பயணிகளை அழைத்து செல்ல வரும் நபர்கள் துபாய் சர்வதேச விமான நிலையத்தின் நியமிக்கப்பட்ட கார் பார்க்கிங் அல்லது வாலெட் சேவைகளை பயன்படுத்த வேண்டும் என அதிகாரிகள் கூறியுள்ளார்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.